அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் இறக்கைகளால் சூழ்ந்து கொள்ளும் வானவர்கள் பாகம் மூன்று. அல்லாஹ்விடம் கூடுதல் வானவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் பூமியில் சுற்றி வருகிறார்கள். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து போற்றும் சபைகளில் தேடி சுத்துகிறார்கள். அல்லாஹ்வை போற்றும் சபை ஒன்றை அவர்கள் கண்டால் அவர்களுடன் அந்த வானவர்களும் அமர்ந்து கொள்கிறார்கள். அவர்களில் சிலர் வேறு சிலரை தம் இறக்கைகளால் சூழ்ந்து தமக்கும் முதல் வானத்துக்கும் இடையே உள்ள பகுதியை நிரப்புகிறார்கள். இறைவனை நினைவு கூறும் அம்மக்கள் கலைந்து சென்றதும் அந்த வானவர்களும் வானவர்களுக்கு ஏறி செல்கிறார்கள். அப்போது வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களிடம், அவர்களை நன்கு அறிந்தும் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்கிறான். அதற்கு அவர்கள், பூமியில் உள்ள உன் அடியார்கள் சிலரிடமிருந்து நாங்கள் வருகிறோம். அவர்கள் உன்னை தூய்மையானவன் என்று கூறி துதிக்கின்றார்கள். உன்னை பெருமைப்படுத்தி கொண்டும் உன்னை ஏகன் என்று கூறிக்கொண்டும் உன்னை புகழ்ந்து போற்றிக் கொண்டும் உன்னிடத்தில் வேண்டிக் கொண்டும் இருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். அதற்கு இறைவன், என்னிடம் அவர்கள் என்ன வேண்டுகிறார்கள் என்று தனக்கு தெரியாதது போல கேட்கிறான். வானவர்கள் அவர்கள் உன்னிடம் சொர்க்கத்தை வேண்டுகிறார்கள் என்பார்கள். அதற்கு அவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததுண்டா என்று அல்லாஹ் கேட்கிறான். அதற்கு வானவர்கள், இல்லை இறைவா என்று பதிலளிக்கிறார். அதற்கு இறைவன், அவ்வாறாயின் என் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருந்தால் அவர்கள் நிலை எப்படி இருக்கும் என்று கூறுவான். மேலும் உன்னிடம் அவர்கள் பாதுகாப்பு கூறுகிறார்கள் என்றும் வானவர்கள் கூறுகின்றனர். அதற்கு இறைவன், என்னிடம் அவர்கள் எதிலிருந்து காக்குமாறு பாதுகாப்பு கோருகிறார்கள் என்று கேட்பான். அதற்கு வானவர்கள், உன் நரகத்திலிருந்து இறைவா எங்களுக்கு பாதுகாப்பு அளிச்சுன்னு கேட்குறாங்க. அதற்கு இறைவன், அவர்கள் எனது நரகத்தை பார்த்திருக்கிறார்களா என்று கேட்பான். வானவர்கள் இல்லை என்பார்கள். அதற்கு இறைவன், அவ்வாறு அப்படியானால் என் நரகத்தை அவர்கள் பார்த்திருந்தால் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்று கூறுவான். மேலும் அவர்கள் தன்னிடம் பாவ மன்னிப்பு கூறுகிறார்கள் என்றும் வானவர்கள் கூறுவார்கள். அதற்கு இறைவன், அவர்களுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன், அவர்கள் வேண்டியதையும் அவர்களுக்கு நான் வழங்கிவிட்டேன், அவர்கள் எதிலிருந்து பாதுகாப்பு கோரினார்களோ அதிலிருந்து அவர்களை நான் பாதுகாப்பாற்றி விட்டேன் என்று கூறுவான். அப்போது வானவர்கள், இறைவா, அந்த சபையோரிடையே அதிக பாவங்கள் புரியும் இன்ன மனிதன் இருந்தான், அவன் அந்த வழியே நடந்து சென்ற போது அவர்களுடன் அமர்ந்து கொண்டான் என்று கூறுகின்றனர். அதற்கு இறைவன், அவனையும் நான் மன்னித்து விட்டேன் என்று கூறுகிறான். அவர்கள் ஒரு கூட்டத்தார், அவர்கள் அவர்களுடன் இப்படி நிறைய அந்த செய்திகள் இருக்குது. காணொலி அதிகமாகிவிட்டதுனால அதில் அல்லாஹ் கூர் அது இப்படி எல்லாம் அல்லாஹ் கூறுகிறான் என்று வானவர்கிட்ட சொல்கிறாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் முஸ்லீமில் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். இது போன்ற அவைகளில் நம்ம கலந்து கொள்ளணும், அதிக விஷயங்களில் தெரிந்து கொள்ளணுங்கிறதுல ஆர்வம் காட்டணும்.